SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை தூணில் காட்சி தந்த முருகன். திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே அண்ணாமலையார் தான் நினைவுக்கு வரும். ஆனா அதே திருவண்ணாமலையில அடியவர் பக்திக்கு மெச்சி தூணில காட்சி தந்த முருகன் பற்றிய கதை உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றிய கதை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். திருவண்ணாமலையை ஆட்சி செய்த மன்னன் பிரபுடதேவன். இவரும் அருணகிரிநாதரும் சிறந்த நண்பர்கள். அருணகிரிநாதர் சிறந்த முருக பக்தர். முருகப்பெருமான நேரில் கண்டவர். மன்னரின் அவையில சம்பந்தாண்டான் என்ற அம்பாள் உபாசகர் ஒருத்தர் இருந்தார். இவரும் இறையருள் பெற்றவர் தான். இருந்தாலும் மிகுந்த தலைக்கணம் கொண்டவர். மன்னருக்கும் அருணகிரிநாதருக்கும் இருக்கும் நட்பை சம்பந்தாண்டான் விரும்பவே இல்லை. அதனால அருணகிரிநாதரை அவமானப்படுத்த எண்ணினார். அதனால சம்பந்தாண்டான் அருணகிரிநாதரை ஒரு போட்டிக்கும் அழைச்சார். என்னுடைய சக்தியால ஆதிபராசக்தியை நேரில் எழுந்தருளச் செய்கிறேன், அருணகிரிநாதரால முடிந்தா முருகனை எழுந்தருளச் செய்யட்டும் அப்படின்னு அருணகிரிநாதர் கிட்ட சவால் விட்டாரு சம்பந்தாண்டான். திருவண்ணாமலையில இருக்கிற சிவகங்கை தீர்த்தக்கரையில மன்றம் கூடுகிறது. சம்பந்தாண்டான் தேவியை அழைக்கிறாரு. பக்தி என்று வேண்டி அழைத்தா ஓடோடி வரும் அன்னை வேண்டுமென்றே அழைத்தா எப்படி வருவாங்க? சம்பந்தாண்டான் தனது முயற்சியை தோல்வியிலையும் அடைஞ்சாரு. இப்போது அருணகிரிநாதரின் முறை வந்தது. முருகப்பெருமானை நினைத்து பக்தியோடு துதிக்க தொடங்கினாரு அருணகிரிநாதர். அப்போது அம்பாள் ஒரு சிறிய விளையாட்டை நிகழ்த்த எண்ணினாங்க. அதனால முருகனை தனது மடியில அமர்த்தி தன் கரத்தால அணைத்து கொண்டாங்க. அருணகிரிநாதர் பாடலுக்கு எழுந்தோடி வர முடியாம அன்புக்கும் பக்திக்கும் நடுவுல அல்லாடினாரு முருகன். அந்த காட்சியை அருணகிரிநாதர் தன்னுடைய மனக்கண்ணால தெரிந்து கொள்கிறாரு. தன்னுடைய பாடல் வரிகள்ல சற்று மாற்றி பாடுகிறாரு. மயிலாடி வர அதில் நீ ஏறி என்னை வந்து காக்க வேண்டும் அப்படின்னு பாடுகிறாரு அருணகிரிநாதர். இதை கேட்டதும் அன்னைக்கு மனமும் கரமும் ஒரு சேர நெகிழ்ந்தது. மெல்ல முருகனை விடுவித்தாங்க. அடுத்த நொடி மயில் மீது ஏறி அமர்ந்த முருகன் ஒரு கணமும் தாமதிக்காம அங்கிருந்த முருகன் சன்னதி மண்டபத்திற்கு தூணில் வந்து காட்சி தந்தார். சூரியன் உதிப்பதை எப்படி மக்கள் அனைவராலும் காண முடியுமோ அதே போல அங்கே முருகன் உதித்ததை மன்னர் முதல் மக்கள் அனைவருமே கண்டு தரிசித்தாங்க. கம்பத்திலிருந்து வெளிப்பட்டதால திருவண்ணாமலையில் அருளும் முருகப்பெருமானுக்கு கம்பத்திளையனார் அப்படின்ற பெயரும் வந்தது. தனது பக்தனை காப்பதற்காக தூணில் காட்சி தந்த முருகனின் அன்பு மெய் சிலிர்க்கிறதல்லவா? நாம் கடவுள் மீது கொண்ட பக்தி எப்பொழுதுமே ஆணவமாக இருக்கக்கூடாது. ஆணவமாக இருந்தா அந்த கடவுள் நம்மிடம் வந்து சேரவே மாட்டாரு. பக்தி எப்பொழுதுமே தூய்மையானதாகவும் உண்மையானதாகவும் இருக்க வேண்டும். அது ஏழை எளியோருக்கு உதவி செய்வதாக இருந்தா கண்டிப்பா அந்த கடவுள் நமக்கு துணையாகவே எப்பொழுதுமே நிற்பார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.